பழைய ஏற்பாட்டிலே தானியேல் ஒரு விசேஷமான புத்தகம். புதிய ஏற்பாட்டிலே எப்படி வெளிப்படுத்தின விசேஷம் நமக்கு இருக்கிறதோ அப்படியே பழைய ஏற்பாட்டிலே வெளிப்படுத்தின விசேஷத்தின் முன்னோடியாக இருப்பது இந்த தானியேலின் புஸ்தகம். கர்த்தருடைய வருகை, இந்த பூமியை அவர் ஆளப்போவது, பரிசுத்தவான்களுடைய முடிவு, உயிர்த்தெழுதல், இவைகளை எப்படி வெளிப்படுத்தின விசேஷம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறதோ அப்படியே பழைய ஏற்பாட்டு காலத்திலே இந்த உலகத்தினுடைய ஆட்சி, எழும்ப போகிற அந்த கிறிஸ்து, வரப்போகிற கிறிஸ்து, வரப்போகிற நியாய தீர்ப்பு, பரிசுத்தவான்களின் உயிர்த்தெழுதல், இவைகளை தெளிவாக சொல்லுகிற ஒரு விசேஷமான புத்தகம் இந்த தானியேலுடைய புத்தகம். ஏசாயா புத்தகத்தின் தலைப்பை நீங்கள் வாசித்து பார்த்தால் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம். எரேமியாவை நீங்கள் வாசித்து பார்த்தால் எரேமியாவின் தீர்க்க தரிசன புத்தகம். எசேக்கியேலை வாசித்து பார்த்தால் எசேக்கியேலின் தீர்க்க தரிசன புத்தகம். தானியேலை எடுத்து வாசித்து பார்த்தால் சொல்லுங்களேன், சரி, ஏசாயா தீர்க்க தரிசனம், எரேமியா தீர்க்க தரிசனம், எசேக்கியேல் தீர்க்க தரிசனம், தானியேல். அப்போ ஒரு வார்த்தை மிஸ் ஆயிடுச்சு. எந்த வார்த்தை? ஏன் தானியேல் முதல்ல தீர்க்கதரிசியா? தானியேல் தீர்க்கதரிசியா? இல்லை. வெரி குட் சொன்னது யார்? எம்ஜிஆரா? தானியேல் தீர்க்கதரிசியா இல்லையா நம்ம கூட சண்டே வேணாம். ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டார் அவர் தீர்க்கதரிசின்னு. யார் என்றால் இயேசு. மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே பாழாக்கும் அருவருப்பு சட்டைகளோடு கூட இறங்கி வருவான் என்று தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே. நம்ம பெரிய தீர்க்கதரிசி இயேசுவே சொல்லிட்டார். யாருன்னு? தானியேல் யாரு? அப்ப தானியேல் யார் தான்? தானியேல் யார் தான்? ஆனால் வேதம் தொகுக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலே இந்த புத்தகத்திற்கு பெயரிட்டவர்கள் தானியேலின் தீர்க்க தரிசனம் என்று வைக்கவில்லை. ஏன் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். மற்றவர்களுடைய ஊழியத்திற்கும் தானியேலுடைய ஊழியத்திற்கும் ஒரு பெரிய வித்தியாசம். மற்றவர்கள் தரிசனம் கண்டார்கள், தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டார்கள், உடனடியாக மக்கள் மத்தியிலே போனார்கள்.
போய் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் என்று ஆரம்பித்து தேவனுடைய வார்த்தையை அவர்களுக்கு தெரிவித்தார்கள். எனவே அவர்கள் சமகாலத்திலே மக்களால் தீர்க்கதரிசி என்று அறியப்பட்டிருந்தார்கள். தானியேல் ஒரு வெளி தேசத்தில் இருந்தார். தேவனுடைய வார்த்தை வந்தது. ஆகவே அந்த வார்த்தைகளை அவர் எழுதி பதித்து வைத்தார். அவர் காலத்திலே மக்கள் மத்தியிலே அவர் பிரபல்யம் அடையவில்லை. மாறாக பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற ஆரம்பித்த பொழுது அவருக்கு தீர்க்க தரிசன முத்திரை கிடைத்தது. ஒரு அல்ல சொல்லுங்களேன். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு உடனே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்குது, என்னென்னு தீர்க்கதரிசின்னு. சிலர் உண்மையான தீர்க்கதரிசிகள் தேசமெங்கிலும் பேச மாட்டேங்கிறீங்க, மறைந்திருக்கிறார்கள். கர்த்தர் ஒரு நாளில் அவர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். அல்லேலூயா. இப்போ தானியேல் புத்தகத்திலே இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறது கவனித்து பாருங்கள். முதல் அதிகாரம் முதல் ரெண்டு அல்லது மூன்று வசனங்களை வாசித்து பார்த்தால், எதிராளியாகிய ராஜா, வேறு தேசத்து ராஜா எருசலேமை முற்றுகையிட்டு பண்டம் பாத்திரம் மக்கள் எல்லாரையும் கொள்ளையடித்து கொண்டு போய்விடுகிறார்கள். அந்த கூட்டத்திலே தானியேலும் அவனுடைய நண்பர்களும் சிறைபிடிக்கப்பட்டு பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு போகப்படுகிறார்கள். இப்போ ஒரு கேள்வி, தானியேலும் அவன் நண்பர்களும் அவனோடு கூட உசிதமான பொருட்களும் பாபிலோனுக்கு எடுத்துக்கொண்டு போகப்பட்டதற்கு உண்மை காரணம் என்ன? தானியேல் செய்த பாவமா? தற்செயலாக நடந்த ஒன்றா? தற்செயலாக நடந்த ஒன்றா? தானியேல் செய்த பாவமா? கொஞ்சம் பேசுங்க, பரவாயில்ல. தானியேல் பாவம் செய்யல, தற்செயலாக நடந்த ஒன்றா? இல்லையா? அப்போ திட்டமிட்டபடி நடந்துச்சா? சொல்லுங்க. இந்த ரெண்டு வெளிச்சம் வர்றதுனால உங்கள் நீங்கள் பின்னாடி எனக்கு தெரிய மாட்டேங்கிறீங்க. ஆனால் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள். சரி, இப்போ சொல்கிறேன். தானியேலும் அவன் நண்பர்களும் இஸ்ரவேல் புத்திரரும் பண்டம் பாத்திரமும் பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டதற்கு காரணம் தேவனாகிய கர்த்தர். தேவன் அதை அனுமதித்திருந்தார். அப்படி ஆகும் என்று தேவனே சொல்லி இருந்தார். இஸ்ரவேலில் ராஜாவாயிருந்த எசேக்கியா வியாதிப்பட்டு மரித்து போவான் என்று எல்லாரும் சொல்லிவிட்டார். கர்த்தரும் அப்படிதான் சொல்லியிருந்தார். அவன் மனம் கசந்து அழுதான். ஆண்டவர் அவனுக்கு பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். அல்லேலூயா.
பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்த சந்தோஷம் அவனுக்கு தாங்கலை. அவனை வாழ்த்தும்படி எல்லாரும் வந்தார்கள். வந்த பொழுது இந்த எசேக்கியா கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினாலும் தன்னை பிரஸ்தாபப்படுத்தும்படி தங்கள் பொக்கிஷ சாலை எல்லாவற்றையும் திறந்து தன்னுடைய மேன்மையெல்லாம் காண்பிக்க ஆரம்பித்தான். அப்போ தான் கர்த்தர் தீர்க்கதரிசி அனுப்புகிறார். என்னன்னா, நீ இதெல்லாம் அந்நியனுக்கு காட்டி கொடுத்துட்ட, ஒரு நாள் வரும் உன் குமாரரும் உன் குமாரத்திகளும் உன் தேசத்தில் இருக்கிற புருஷர்களும் ஸ்திரீகளும் அந்த தேசத்திற்கு அடிமைகளாக கொண்டு போகப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லும்படி தீர்க்கதரிசி அனுப்பினார். எசேக்கியாவுக்கு உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் அடிப்படையில் நிறைவேறுதலாகத்தான் தானியேலும் அவன் நண்பர்களும் எதிர் தேசத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்க்கையில் சில பல உபத்திரங்கள் வருதில்ல, அது திடீர்னு வர்றதில்லை. ஆண்டவர் ஏற்கனவே ஷெட்யூல் போட்டு வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். Praise the Lord. அல்லேலூயா. ஏன் இந்த உபத்திரம் வந்தது என்றால், தானியேலும் அவன் நண்பர்கள் செய்த பாவம் அல்ல, முற்பிதாக்களின் பாவம். இவர்கள் தேசத்தை விட்டு சிறையிருப்புக்காக போக வேண்டியிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நல்லா கவனிங்க, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அஸ்திபாரம் போடுறது யார் சொல்லுங்க? நாங்கன்னா பெற்றோர்கள். யார்? பெற்றோர்கள். பெற்றோர்கள் எந்த விதத்தில் தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாக இருந்து சேவிக்கிறார்களோ அவர்களுடைய சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. அதனால் பெற்றோர்களே, நீங்கள் இருக்கிற வரைக்கும் வாழ்ந்துட்டு சாகிறதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஓ கர்த்தாவே என்ன மன்னியும் அப்படின்னு ஒரு அழ அழுதுட்டு மன்னிப்பு வாங்கிட்டு பரலோகத்துக்கு போயிடலாம், போயிடுவீங்க. ஆனால் தேவன் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிறவர். அல்லேலூயா. நீங்கள் செய்ததை உங்கள் பிள்ளைகளிடத்திலையும் கர்த்தர் விசாரிக்கிறார். ஆகவே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரியாய் பாதுகாக்க வேண்டும். Praise the Lord. அல்லேலூயா. ஒரு மருமக என்கிட்ட கவுன்சிலிங்க்கு வந்துச்சு. அப்போ எனக்கு கல்யாணம் ஆகலை, ஆனால் பாஸ்டர். அந்த அம்மா வந்து என்ன சொல்லிச்சு, மாமியார் இறந்துட்டாங்க, மாமியாருடைய தங்கச்சி தான் இப்போ மாமியாராக இருக்கிறாங்க, சின்ன மாமியார். அல்லேலூயா. இந்த சின்ன மாமியார் ரொம்ப உபத்திரம் தாங்க முடியல.
ரொம்ப சில சொல்ல அடிக்கவும் செய்வாங்களாம். இந்த அம்மா வந்து அழுதுச்சாங்கன்ட்ட, ஐயா எங்கள் மாமியார் என்னை கொடுமைப்படுத்துகிறா, என்ன செய்கிறது? அப்போ எனக்கு கல்யாணம் ஆகலை, ரத்தம் கொஞ்சம் சூடு. இது என்ன பெரிய காரியம், உனக்கு இருக்கிற பலத்துக்கு ஓங்கி ஒன்று விட்டுன்னா ஒரு சுற்று சுற்றுது அப்படி. அப்போல்லாம் நம்ம ஆலோசனை வேறு மாதிரி. அல்லையா? ஆனால் ஒன்றும் கவலைப்படாத, அடுத்த முறை பொறுத்துக்கிட்டே இருக்கு. எதிர்பார்க்குற நேரத்தில் ஒன்று ஓங்கி ஒன்று விட்டுரு, சப்புன்னும். இந்தியாவில் மருமகளை ரொம்ப கெட்டிக்கார மருமகள்கள். அல்லையா? இந்த கதையை விட்டு இன்னொரு கதைக்கு வரேன், அப்புறம் இந்த கதைக்கு வரேன். மருமகளை பற்றி சொல்லணும்ல, உங்களுக்கு பிரயோஜனப்படும். ஒரு நாள் புருஷன் வேலைக்கு போன பிறகு மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை. மருமக பார்த்துருக்கிறா, உலக்கி எடுத்து வாங்கி இங்கே குத்திட்டா. அட வீங்கி இந்த அம்மாவுக்கு பேச முடியாமல் அப்படியே படுத்துட்டாங்க. படுக்க வச்சாச்சு. சாயங்காலம் புருஷன் வேலையை முடிச்சுட்டு வந்தார். வந்த உடனே மருமக உடனே, நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க, உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை பாருங்கள் படுத்துட்டாங்க, எங்கள் அத்தை இவ்வளோ சிக்காக இருக்கிறாங்களேன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். அந்த அம்மா உயிர் போக போகுது, இவ அழுகுறா. புருஷன் பார்த்தா அடா அடா அடாடா, நம்ம அம்மா மேலே நம்ம மனைவிக்கு எவ்வளவு பாசம் அப்படின்னு கிட்ட போய் அம்மாவை கேட்குறார். அம்மா என்னம்மாச்சு என்னம்மாச்சு? அம்மா வர பேச முடியல, கண்ணெல்லாம் அப்படி இருக்குது. அப்போ அம்மா கண்ணிலேயே ஜாடை காட்டுறாங்க. எப்படி மருமகளை பார்க்குறாங்க. உனக்கு ஒன்றும் புரியல, என்னம்மா சொல்கிறீங்க? மறுபடியும் மருமகளை காட்டுறாங்க. காட்டிட்டு கழுத்தை காட்டுறாங்க, கை எடுத்து கழுத்தை காட்டுறாங்க. அப்புறம் அந்த மூலையில் இருக்க உலக்கையை காட்டுறாங்க. இவனுக்கு புரியல. புரியல உடனே நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியலம்மான். உடனே இந்த மனைவி அழுதுகிட்டே சொன்னானா, உங்களுக்கு புரியலையா? ஏண்டா உலக்க மாதிரி நிற்கிறியே, இந்த செயினை எடுத்து உன் மனைவிக்கு போடுறா பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவுதான். இவன் அம்மா சாகும்பொழுது மருமகளை ஆசீர்வதிக்க போகிறாங்கன்னு இருக்கிற சங்கிலியெல்லாம் கழுத்துலேருந்து கழட்டி மனைவிக்கு போட்டா. அந்த அம்மா அப்பா அது அடப்பா, உன் மனைவியோட உன் கொடுமை பெரிய கொடுமைன்னு செத்தே போயிட்டாலாம். எங்கள் தாய் திருநாட்டு மருமக்கள் இவ்வளவு கிருபை பெற்றவர்கள். அவர்களுக்கு கொஞ்சம் கை தட்டுங்களேன். சரி சரி, விஷயத்துக்கு வருவோம்.
சார் அந்த பாணியில் அந்த அம்மாவுக்கு நான் ஒரு ஒரு வார்த்தை சொன்னேன், நீ கவலைப்படாதம்மா, மாமியா பேசும்போது வாங்கி ஒன்று விட்டுரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார். அப்போ அந்த அம்மா சொன்ன வார்த்தை ரொம்ப அருமையான வார்த்தை, அப்படி செய்யக்கூடாதியா, நானும் ஒரு பெண் பிள்ளை வச்சுருக்கிறேன், பெற்றோர் செய்த பாவம் பிள்ளையாய் பிறந்ததாமேன்ருக்கு, இன்றைக்கி நான் செய்தேன்னா என் பொண்ணுக்கு இதே தான் வரும், ஆகவே நான் சகிச்சுக்கும்படியாக கிருபை தரணும் கர்த்தர், அதற்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னுட்டு போச்சு. கையை தட்டி கர்த்தர் சோதனம் பண்ணலாமா? எல்லாம் கவனிங்க. சென்னையில் ஒரு சகோதரன், அவருக்கு இந்த ரெண்டு கண்ணை வெளியே வந்திருக்கும், அப்படி ஒரு மாதிரி வெளியே வந்திருக்கும். இப்போ அவர் சரியாக பார்க்குறாரான்னு தெரியல. அவரை பார்த்து எனக்கு இருபது வருஷம் ஆகுது. அப்போவே அவருக்கு வந்து ஐம்பது சதவீதம் பார்வை இழப்பு. அப்போ நான் ஒரு நாள் அவரை கேட்டேன், இந்த பார்வை இழப்பு உங்களுக்கு இப்போ தான் வந்துச்சா, இளமையிலே இருந்துச்சா, என்ன காரணம்? அப்போ அவர் சொன்னார், நான் பிறக்கும் போது நல்லா தான் பிறந்தேன். எங்கள் அப்பாவுக்கு ஒரு பொழுதுபோக்கு. என்ன பொழுதுபோக்குன்னா, இந்த நாயங்களை பிடிச்சி ரெண்டு பின்னங்காலையும் கட்டி கயிற்றுல வச்சு தொங்க விட்டுருவார். தொங்க விட்டுட்டு அது கதற கதற அடித்து சாகடிப்பார். அது அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்போ அந்த நாய்களெல்லாம் சாகிறப்போ தலைக்கீழ தொங்குறதுனால அந்த கண்ணு ரெண்டும் பிதுங்கி அப்படியே செத்து போகும். இது எங்கள் அப்பாவுக்கு ஒரு சாதாரண ஒரு விளையாட்டு. இப்போ எங்கள் அப்பா இல்லை, நாய்கள் இல்லை, நான் தான் இருக்கிறேன். அந்த நாய்களுக்கு கண் எப்படி பிதுங்கி கிடந்ததோ அது மாதிரி என் கண் வெளியே வந்திருக்குது. என்னால் பார்க்க முடியல. இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. என் தகப்பனுடைய அந்த பாவம், அந்த கிரியை எனக்கு சாபமாக மாறி இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ இந்த காலவெளியிலே எதிர்கால சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும்படி நாம் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை வைத்து விட்டு போக வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமானுடைய சந்ததியாக, தேவம் இரக்கம் பெற்ற சந்ததியாக நம்முடைய பிள்ளைகள் இருக்கும்படி நம்முடைய வாழ்க்கை எப்பவுமே தேவனுக்கு முன்பாக சரியாக வைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா.